வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. பசங்களா, நம்ம பதிவை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கய்யா, மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் குட்டீஸ். வாங்க, இன்றைய வகுப்பு பாடம் 3 தனித்திறமை அப்படின்னு ஒரு கதை பார்த்தோம் இல்லைங்களா? அதனுடைய பயிற்சி தான் பார்க்க போகிறோம். தமிழ் புஸ்தகத்தில் பக்கம் 16 எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்களா? சரியான விடையை தெரிவு செய்வோமா கொடுத்துருக்காங்க. முதல்ல பாருங்க, தகுதி. இச்சொல் உணர்த்தும் பொருள். தகுதினா தரம். அப்போ முதல் ஒன்றா இருக்கிறத டிக் பண்ணிக்கோங்க. இரண்டாவது பகைவர்கள். இச்சொல்லின் எதிர்ச்சொல் நண்பர்கள். பகைவர்கள்னா நண்பர்கள், அப்போ டிக் பண்ணிக்கோங்க. மூன்றாவது பணி. இச்சொல் உணர்த்தும் பொருள் வேலை. இரண்டு வேலை கொடுத்துருக்குறாங்க. நமக்கு மூன்றாவதாக இருக்கிற அந்த ஈயை நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நான்காவது படைத்தளபதி. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படை கூட்டல் தளபதி. ஆவணா இரண்டாவதாக இருக்குல்ல, அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது எதை கூட்டல் பார்த்தாலும். இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதை பார்த்தாலும். இப்பு சேர்க்கணும். அப்போ எங்கே இருக்குது? இ தேர்ட் ஒன்னாக இருக்குது பார்த்தீங்களா, அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பக்கம் 17 வாங்க. வினாக்களுக்கு விடையளில முதல் வினா, காட்டில் விலங்குகளின் கூட்டம் யார் தலைமையில் நடைபெற்றது? விடை, காட்டில் விலங்குகளின் கூட்டம் புலிராஜா தலைமையில் நடைபெற்றது. இரண்டாவது வினா பாருங்க, புலிராஜா படைத்தளபதி பொறுப்பை யாருக்கு கொடுத்தார்? புலிராஜா படைத்தளபதி பொறுப்பை சிங்கக்குட்டிக்கு கொடுத்தார் அப்படின்னு எழுதிருங்க. மூன்றாவது, ஆந்தைக்கு என்ன பதவி கொடுக்கப்பட்டது? ஆந்தைக்கு இரவு காவல் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. நான்காவது வினா பாருங்க, கரடி எந்தெந்த விலங்குகள் தகுதியற்றவை என கூறியது? கழுதை, ஆமை, முயல் போன்ற விலங்குகள் தகுதியற்றவை என கரடி கூறியதுன்னு எழுதிருங்க. சரிங்களா? இந்த கதையின் மூலம் நீ அறிந்து கொள்வது யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன எழுதணும்? ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை உண்டு, அதை அறிந்து சூழ்நிலைக்கு ஏற்ப பயன்படுத்த வேண்டும் என்பதை இக்கதையின் மூலம் நான் அறிந்து கொண்டேன் அப்படின்னு எழுதிருங்க. புரிஞ்சுதா? இது வரைக்கும் முடிச்சிட்டிங்களா? அடுத்தது கீழே வாங்க. புதிருக்கு பொருத்தமான படத்தை பொருத்துகன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆந்தை இருக்குது, முயல் இருக்குது, அப்புறம் சிங்கம் இருக்கா? புலி இருக்கு. இப்போ முதல் ஒன் பாருங்க. பதுங்கி செல்வேன், பாய்ந்து இரையை பிடிப்பேன், நான் யார்? அந்த புலிக்கு நேராக ஸ்கேல் வச்சு கோடு போட்டுருங்க. அடுத்தது இரண்டாவது பாருங்க. இரவில் விழித்தும் பகலில் தூங்கியும் வாழ்வேன், என் கண்களை எல்லா திசைகளிலும் திருப்புவேன், நான் யார்? ஆந்தை. முட்டைக்கண் வச்சுட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஆந்தை. ஆந்தைக்கு கோடு போட்டுருங்க. அடுத்தது மூன்றாவது பாருங்க. என் காதுகள் நீண்டிருக்கும், வேகமாக ஓடுவேன், கேரட் எனக்கு மிகவும் பிடிக்கும், நான் யார்? தெரிஞ்சிருச்சா? முயல். முயலுக்கு கோடு போட்டுருங்க. இப்போ நம்ம சரியான விடை பார்த்துட்டோம், வினாக்களுக்கு விடையளி பார்த்துட்டோம், புதிருக்கு பொருத்தமான படத்தையும் பொருத்தியாச்சு. இப்போ பக்கம் 18 வாங்க. 18ல் பார்த்தீங்கன்னா முறை மாறி உள்ள சொற்களை முறைப்படுத்தி தொடர் உருவாக்குக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சொற்கள் மாறி மாறி வரிசைகளாக இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணணும்? அழகாக முறைப்படுத்தணும். பண்ணலாமா? காட்டில் விலங்குகளின் நடந்தது கூட்டம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம என்ன எழுதணும் அப்படின்னா, காட்டில் விலங்குகளின் கூட்டம் நடந்தது, விடை அதுதான். இரண்டாவது பாருங்க. இரவு காவல் நீங்கள் தான் அமைச்சர் ஆந்தையாரே மாறி இருக்கு. இப்போ நம்ம அதை வரிசைப்படுத்தணும். எப்படி பண்ணணும்? இரவு காவல் அமைச்சர் நீங்கள் தான் ஆந்தையாரே அப்படின்னு சொல்லி எழுதணும். மூன்றாவது பாருங்க. முயல் ஓடும் வேகமாக அதி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதற்கு விடை முயல் அதிவேகமாக ஓடும் அப்படின்னு அந்த இடம்லாம் கொடுத்துருக்குறாங்களா, கீழே ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்களா, அதில் அழகாக நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது நான்காவது பாருங்க. கூடாது யாரையும் போட எடை குறைவாக அப்படி எழுதக்கூடாது. எப்படி எழுதணும்? யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது. இப்படி தான் நான்காவதுக்கு விடை எழுதணும். சரிங்களா? அடுத்ததாக கீழே வாங்க. எந்த விலங்கிற்கு எந்த பணின்னு கேட்டிருக்கிறாங்க. நம்ம மேட்ச் பண்ணிடலாமா? சிங்கம். சிங்கத்துக்கு என்ன பணி? இல்லை, சிங்கம் இல்லை, புலி. புலிக்கு என்ன பணி? படைத்தளபதி.
முதல் ஒன்றுக்கு என்னது? படைத்தளபதி. மூன்றாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அதை டிக் பண்ணிடுங்க. அடுத்தது இரண்டாவது யார் இருக்கா? ஆந்தை. ஆந்தைக்கு என்ன பதவி? இரவு காவல். நான்காவதாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக கோடு போட்டுருங்க. அடுத்ததா மூன்றாவது யார் இருக்கா? ஆமை. ஆமைக்கு என்ன வேலை கொடுத்தாங்க? சமையல் வேலை. கடைசியாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக மேட்ச் பண்ணிடுங்க. நான்காவது முயல். முயல்களுக்கு என்ன வேலை? பொருட்களை சேகரிக்கும் வேலை. கடைசியாக கழுதை. கழுதைக்கு என்ன வேலை? எச்சரிக்கை பணி. இப்போ இது வரைக்கும் நாம் புரிஞ்சுதா உங்களுக்கு? செஞ்சு முடிச்சிட்டிங்களா? வாங்க அடுத்தது பக்கம் 19 பெயர் எது செயல் எது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குழலி பாடம் படித்தாள். குழலின்றது பெயர், பாடம் கீழே பெயரில் எழுதிருங்க. செயல் வந்து அவள் என்ன பண்ணிகிட்ருக்கா? படிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ படித்தாள், செயலில் படித்தாள்னு எழுதிருங்க. அடுத்தது இரண்டாவது பாருங்க, அமுதன் வந்து விளையாடினான். அமுதன் ஒன்றாம் நம்பரில் அமுதன் எழுதிருங்க, இரண்டாம் நம்பரில் வந்துன்னு எழுதிருங்க. இந்த சைடு கொடுத்துருக்கிற செயலில் செயல் என்ன பண்ணிகிட்ருக்கான்? அவன் என்ன வேலை செஞ்சிட்ருக்கான்? விளையாடிட்டுருக்கான். அப்போ விளையாடினான். செயல்னால் நாம் செய்கின்ற வேலை, நாம் செய்கின்ற வினை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ விளையாடினான் அப்படின்றது செயல், செயலில் விளையாடினான் எழுதிருங்க. அடுத்தது மூன்றாவது பாருங்க, மரம் செழித்து வளர்ந்தது. பெயர் என்ன? மரம். செழித்தும் வளர்ந்ததும் செயலில் எழுதணும். சரிங்களா? ஏன்னா அது வந்து வினை, அது செய்கின்ற வேலை. அப்போ மரம் ஒன்றாம் நம்பரில், செயலில் செழித்து, இரண்டாம் நம்பரில் வளர்ந்தது அப்படின்னு சொல்லி பெயர் எது செயல் எது முடிச்சிட்டோமா பசங்களா? இன்றைய வகுப்பில் நம்ம தனித்திறமையினோட பயிற்சி முழுவதும் முடிச்சிட்டோம். நாளைய வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.